என்னத்தம்மா இந்த தொலைவு தொலைவுற அப்படின்னு பார்க்குறீங்களா? தொலைவுறதா அப்படின்னா கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பொருளை காணான்னா அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தொலைவுறதுன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நான் எப்படியும் இந்த பழம் பழுத்துரும் அப்படின்னு தொலைவிக்கிட்டே இருக்கேன். எந்த பழம்டா பழுத்துருக்கு பழுத்துருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதான் அதுக்கான கரெக்டான மீனிங். டெய்லி இந்த சீதாப்பழம் இன்றைக்கி பழுக்கும் நாளைக்கு பழுக்கும்னு வந்து பார்த்து பார்த்து எனக்கு கண்ணே பூத்து போச்சுங்க. நம்ம வீட்டில் ஒரு மரமோ செடியோ கொடியோ இல்லை ஒரு பூவோ ஏதாவது ஒன்று வச்சுருப்போம். அது எப்போ அந்த பூ பூக்கும்னு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு. ஆனால் மலரவே மலராது. ஒரு பழமோ ஒரு மரமோ இருந்துச்சுன்னா அதுவும் எப்போ பழுக்கும் பழுக்கும்னு வெயிட் பண்ணுவோம். ஆனால் பழுக்கவே பழுக்காது. இருந்தாலும் அது எப்படா பழுக்கும் அப்படிங்கிற ஆர்வத்தில் அதை எப்படா சாப்பிட்ணுன்னு எத்தனை பேர் வெயிட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சில சமயம் இதெல்லாம் பழுக்கவே பழுக்காதடாப்பா, இந்த வருஷம் ஆகாது அடுத்த வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி, இந்த பூ பூக்கவும் ஒரு வருஷம் ஆக மாட்டிருக்கு அப்படின்னு வெறி கூட ஆகியிருக்கும். இருந்தாலும் காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி எது எப்போ நடக்கணுமோ அது அப்போ தான் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சீதாப்பழம் ஆனி ஆடி இந்த மாதங்களில் வந்து வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட எங்கள் மரத்தில் ஒரு இரநூறு முந்நூறு காய்க்கு மேலே இருக்குது. அப்படியே வளைஞ்சு தொங்குது. எப்படா பழுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுமாதிரியே ஒன்று ரெண்டு பழுத்துச்சுன்னா கூட அணிலோ கரட்டானோ ஏதோ ஒரு குருவியோ கிளியோ வந்து பிச்சு தின்னுட்டு போயிடுறாங்க. ஆஹா, பழம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கமான சூழ்நிலை உள்ளது. மேக்ஸிமம் இது எல்லாமே வெள்ளை பூத்ததுக்கப்புறம் நம்ம போய் வீட்டில் பழுக்க வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் பார்த்துட்ருக்கேன். சில மரங்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், காய் காய்க்காமல் பூ பூக்காமல் அப்படியே இருக்கும். அது மாதிரி இருக்க மரங்களுக்கு இயற்கையான முறையில் மாட்டு சாணியிலேருந்து வர குப்பை இருக்குது பார்த்திங்களா, எரு உரம், அது வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் சொன்னிங்கன்னா நான் வந்து கிலோ கணக்கில் அனுப்பிச்சி விட்ருவேன். நான் அந்த எரு உரத்தை மாட்டு சாணி எரு உரத்தை வந்து ரெண்டு மூணு குண்டான் போட்டு தண்ணி மட்டும்தான் விட்டேன். நல்லா சீத்தாப்பழம் சட்டப்படி பிடிச்சிருக்கு.
பழத்தை வந்து ஒன்று ஒன்றா பறித்து அதை கீழே வைக்கணும் அடிபடாமல். இல்லைன்னா மடி கட்டிட்டு ஒரு ஒரு பழமாக பறித்து ஒரு பழத்துக்கு மேலே ஒரு பழம் உரசக்கூடாது. அதே மாதிரி நம்ம மேலேருந்து கீழே போடக்கூடாது. ஒரு பழம் அக்குறப்ப கீழே விழுந்துச்சுனாலோ இல்லை நம்ம ஒரு பழத்துக்கு மேலே ஒரு பழம் ஒட்டுச்சுனாலோ அவ்வளோதான் காலி. கழு கருத்து போயிடும் பழம் முழுக்க. அப்படி இல்லைன்னா அழுகி போயிடும். நான் வந்து ஒரு ஒரு பழமாக பறித்து அதை வந்து கை ஃபுல்லாக கீழே வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று தான் வைக்கணும். அது மாதிரி அடிபடாமல் வச்சா மட்டுமே மட்டுமே சீதாப்பழம் வந்து வேஸ்ட் ஆகாமல் பழுக்கும்.
தெரியுதுங்களா அந்த வெள்ளை பூத்துருக்கு, வெள்ளையாக இருக்குல்ல, இந்தா அந்த கலர் விளைஞ்சது.
பழுக்க வைக்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான்.
இது ஒன்று வந்து மரத்துலேயே பழுத்திருக்கு.
ஓரளவுக்கு நம்ம வெள்ளை பூத்துருக்குது அப்படின்னா என்னென்னா, பழம் நல்லா விளைஞ்ச பழம் வந்து முழுசாக விளைஞ்சது வந்து வெள்ளை கலர்லையும், அரை வேக்காடாக இருக்கிறது வந்து ஒரு மாதிரி பச்சை கலர்லையும், பிஞ்சாக இருக்கிறது ரொம்ப டார்க் க்ரீனாகவும் இருக்கும். நமக்கு வந்து மூணு வகையாக பழம் வந்து இருக்கும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வழி நாங்கள் அத்துட்ருக்கப்போ ஒரு பழம் வந்து நல்லாவே விளைஞ்சு பழுத்து வெடி போட்டுருச்சு.
என்ன ஒரு டெஸ்ட்டு
மரத்துலேயே பழுத்து சாப்பிட்ற பழங்கள் ரொம்ப சுவை மிகுந்தவை. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி வெள்ளை பூசின மாதிரி இருக்குல்ல, அதுதான் விளைஞ்சதுக்கான அடையாளம்.
மால்சுரன் ஏன் பழுத்த பழத்தை
அதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு விளைஞ்ச பழத்தையும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு நான் கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு வந்து சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பிடிக்காது. அதுக்கான ரீசன் வந்து தனித்தனி கொட்டையாக இருக்குது, அதை இண்டிவிஜுவலாக மென்று மென்று துப்பணும் அப்படிங்கிறதுக்காக.
எப்படி பழுக்க வைக்கிறதுங்க?
ஆனால் இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அதோட டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும்.
வீடியோ
அடிபடாமல் ஒரு பாத்திரத்தில் ஒன்று ஒன்றா வச்சு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸில் நல்லா விளைஞ்ச பழமாக இருக்குது, பழுத்துச்சுன்னா வெடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிடலாம் ஒன்று ரெண்டுன்னு.
எப்படி இருக்கா
நான் வந்து இட்லி சட்டியில் தான் எப்போதுமே பழுக்க வைப்பேன்.
சீதாப்பழம்?
அடியில் வந்து பழத்தை அப்படியே வரிசையாக அடிபடாமல் வைக்கணும், இல்லைன்னா கருத்து போயிடும். அடிபடாமல் பொறுமையாக வச்சு க்ளோஸ் பண்ணி லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு மூணு நாள், அதாவது ரெண்டாவது நாள் பார்த்தீங்கனாலே நல்லா வந்து பழம் வெடிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சீதாப்பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது.
சீத்தாப்பழம் சாப்பிட்டோன்னா வயிறு வந்து அதிகமாக பசிக்காது, பசி கட்டும். அது இல்லாமல் செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. ஜீரண சக்தியை வந்து சொன்ன என்ன சொல்கிறது கண்ட்ரோல் பண்ணும். இதை ஏம்மா ஒன்று ஒன்றா மரத்தில் பழுக்க வச்சு சாப்பிட்லாமே அப்படின்னா, வீட்டில் நாலு பேர் இருக்கோம்னா டெய்லி ஒன்று ஒன்றா பறித்தா நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக இது மாதிரி பறித்து நம்ம பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னா எல்லோரும் அட் அ டைமு சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் திங்கிற பொருட்களை வந்து குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ யாராவது பார்க்குறப்ப ரொம்ப ஆசைப்பட்டு பறிச்சுட்டு போயிடுறாங்க.
எதுவும் பண்ண வேணாம் பாப்பா.
முக்கியமாக திருடு போகுது. எங்கள் வீட்டு பழத்தையே என்னால் காப்பாற்ற முடியல. அதுக்காக தான் இது மாதிரி விளைஞ்சதுக்கப்புறம் பழத்தை பழுக்க வச்சு டெய்லி நாலு மூணுன்னு நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவோம்.
டம்முன்னு கீழே மட்டும் போட்டாங்க.
பழுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே வெடி போட்டுரும். நீங்கள் வந்து சீத்தாப்பழம் இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு டைம் பழுக்க வச்சு பாருங்கள். க்ளோஸ் பண்ணி வைக்கிறனால சீக்கிரமாக பழுத்துரும். டேஸ்ட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காது. நான் வச்சு ஒரு நாள் கழித்து ரெண்டாவது நாள் பார்க்குறேன், காமிக்கிறேன். நல்லா லைட்டாக அமுவும். ஆனால் நல்லா கனிஞ்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட் அதிகம். பழம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் வெடிப்பு விடும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த கெமிக்கல் எதுவுமே போடாமல் இயற்கையான முறையில் பழங்களை வந்து இப்படி தான் பழுக்க வைக்கணும்.